அருணகிரிநாதர் எழுதிய திருமண திருப்புகழ். ஓம் விரல் மார் அணைந்து அப்படின்னு ஆரம்பிக்கிற இந்த திருப்புகழ் வந்து திருமண திருப்புகழ்னு சொல்லுவாங்க. இது ஒரு சின்ன பாட்டு. கல்யாண வயசுல இருக்கிற ஆண்கள் பெண்கள் திருமணம் ரொம்ப தள்ளி போகுது, தடப்படுது அப்படின்னு இருக்கவங்க இந்த பாட்டை நாற்பத்தெட்டு நாளைக்கு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு ஐதீகம். கல்யாண பெண் அல்லது மாப்பிள்ளை இல்லைன்னா அந்த பொண்ணு மாப்பிள்ளையோட அம்மா அவங்க வந்து இந்த பாட்டை சொல்லலாம், நாற்பத்தெட்டு நாளைக்கு சொல்லலாம். வாரியார் சுவாமிகள்கிட்ட வந்து யார் போய் வந்து எங்க பொண்ணு பையனுக்கு கல்யாணம் ரொம்ப தடப்படுது அப்படின்னு சொன்னாவே வாரியார் சுவாமிகள் வந்து இந்த பாட்டை தான் வந்து சொல்லுவார். இந்த பாட்டை வந்து நீங்க சொல்லுங்க, ஒரு நாளைக்கு ஆறு தடவை சொல்லுங்க, நாற்பத்தெட்டு நாளைக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அந்த நாற்பத்தெட்டு நாள் இந்த பாட்டை நம்ம சொல்லும் போது கண்டிப்பா வந்து கல்யாணம் பிக்ஸ் ஆயிடும், இல்ல கல்யாணம் நடந்துரும் அப்படிங்கிறது காலகாலமா வர நம்பிக்கை. தினமும் ஒரு முறை விளக்கேற்றி இந்த மந்திரத்தை ஆறு முறை சொல்ல வேண்டும்.
ஓம் விறல்மாரணைந்து மலர்வாளி சிந்த மிகவானிலிந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினைமாதர் தந்தம் வசை கூற குறவாணர் குன்றில் உறைபேதை கொண்ட கொடிதான துன்ப மயல் தீர குளிர் மாலையின் கண் அணை மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ மறிமானு கந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா மலைமாவு சிந்த அலைவேலை அஞ்சல் வடிவேல் அறிந்த அதிதீரா அறிவால் அறிந்தும் இருதாள் இறைஞ்சும் அடியாரின் இடைஞ்சல் களைவோனே. அழகான செம்பொன் மயில் மேல் அமர்ந்து அலைவாயு கந்த பெருமாளே எங்கள் குறை தீர வந்து குறுகாயோ அலைவாயு கந்த பெருமாளே. ஓம் விரல் மாரணைந்து மலர்வாளி சிந்த மிகவானிலிந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினைமாதர் தந்தம் வசை கூற குறவாணர் குன்றில் உறைபேதை கொண்ட கொடிதான துன்ப மயல் தீர குளிர் மாலையின் கண் அணை மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ மறிமானு கந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா மலைமாவு சிந்த அலைவேலை அஞ்சல் வடிவேல் அறிந்த அதிதீரா அறிவால் அறிந்துன் இருதாள் இறைஞ்சும் அடியாரின் இடைஞ்சல் களைவோனே. அழகான செம்பொன் மயில் மேல் அமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே எங்கள் குறை தீர வந்து குறுகாயோ அலைவாயுகந்த பெருமாளே. ஓம் விரல் மாறணைந்து மலர்வாழி சிந்த மிகவானிலிந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினைமாதர் தந்தம் வசை கூற குறவாணர் குன்றில் உரைபேதை கொண்ட கொடிதான துன்ப மயல் தீர குளிர் மாலையின் கண் அணை மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ மறிமானு கந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா மலைமாவு சிந்த அலைவேலை அஞ்சல் வடிவேல் அறிந்த அதிதீரா அறிவால் அறிந்துன் இருதாள் இறைஞ்சும் அடியாரின் இடைஞ்சல் களைவோனே. அழகான செம்பொன் மயில் மேல் அமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே எங்கள் குறை தீர வந்து குறுகாயோ அலைவாயுகந்த பெருமாளே. ஓம் விரல் மாறணைந்து மலர்வாழி சிந்த மிகவானிலிந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினைமாதர் தந்தம் வசை கூற குறவாணர் குன்றில் உரைபேதை கொண்ட கொடிதான துன்ப மயல் தீர குளிர் மாலையின் கண் அணை மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ மறிமானு கந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா மலைமாவு சிந்த அலைவேலை அஞ்சல் வடிவேல் அறிந்த அதிதீரா அறிவால் அறிந்துன் இருதாள் இறைஞ்சும் அடியாரின் இடைஞ்சல் களைவோனே. அழகான செம்பொன் மயில் மேல் அமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே எங்கள் குறை தீர வந்து குறுகாயோ அலைவாயுகந்த பெருமாளே.
ஓம் விறல்மாரணைந்து மலர்வாளி சிந்த மிகவானிலிந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினைமாதர் தந்தம் வசை கூற குறவாணர் குன்றில் உறைபேதை கொண்ட கொடிதான துன்ப மயல் தீர குளிர் மாலையின் கண் அணைமாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ மறிமானு கந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா மலைமாவு சிந்த அலைவேலை அஞ்சல் வடிவேல் அறிந்த அதிதீரா அறிவால் அறிந்துன் இருதாள் இறைஞ்சும் அடியாரின் இடைஞ்சல் களைவோனே. அழகான செம்பொன் மயில் மேல் அமர்ந்து அலைவாயு கந்த பெருமாளே எங்கள் குறை தீர வந்து குறுகாயோ அலைவாயு கந்த பெருமாளே. ஓம் விரல் மாரணைந்து மலர்வாழி சிந்த மிகவானிலிந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினைமாதர் தந்தம் வசை கூற குறவாணர் குன்றில் உறைபேதை கொண்ட கொடிதான துன்ப மயல் தீர குளிர் மாலையின் கண் அணைமாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ மறிமானு கந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா மலைமாவு சிந்த அலைவேலை அஞ்சல் வடிவேல் அறிந்த அதிதீரா அறிவால் அறிந்துன் இருதாள் இறைஞ்சும் அடியாரின் இடைஞ்சல் களைவோனே. அழகான செம்பொன் மயில் மேல் அமர்ந்து அலைவாயு கந்த பெருமாளே எங்கள் குறை தீர வந்து குறுகாயோ அலைவாயு கந்த பெருமாளே.
திருமண வயதில் இருக்கும் பெண் அல்லது ஆண் சொல்லலாம், அல்லது அவர்களின் தாயார் சொல்லலாம். இந்த மந்திரத்தை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் கூறினால் உடனடியாக பலன் உண்டு. திருமணமானவர்களும் தொடர்ந்து இந்த மந்திரத்தை கூறினால் கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும்.